ஆன்லைன் விளையாட்டு தொழில்துறையினருடன் கலந்துரையாடிய பிரதமர் இத்துறையில் புதிய விளையாட்டுகளை அறிமுகப்படுத்துவது உள்ளிட்ட வளர்ச்சிப் பணிகள் குறித்து கேட்டறிந்தார். அப்போது பேசிய பிரதமர் இணையதள விளையாட்டுத் துறையை முறைப்படுத்த வேண்டியிருப்பதாக கூறினார். இத்துறையில் நிலவும் பிரச்சினைகள் குறித்த கருத்துக்களை பிரதமர் அலுவலகத்திற்கு மின்னஞ்சல் மூலம் அனுப்புமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். உலகிலேயே குறைந்த விலையில் இணைய சேவை வழங்கும் நாடாக இந்தியா திகழ்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். மேலும் இந்தியாவின் புராண கதைகள் மற்றும் பருவநிலை மாற்றம் போன்ற அம்சங்களை மக்களுக்கு விளக்கக்கூடிய விளையாட்டுகளை இணையதளத்தில் அறிமுகப்படுத்துமாறும் பிரதமர் narendramodi வலியுறுத்தினார். தமிழ் புத்தாண்டு, விஷு மற்றும் பைசாகி உள்ளிட்ட பண்டிகைகளை முன்னிட்டு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் சித்திரை மாதம் முதல் நாள் தமிழ் புத்தாண்டு தினமாக கொண்டாடப்படுகிறது. இதேபோன்று கேரள மக்கள் விஷு பண்டிகையாகவும் வட மாநிலங்களில் இந்நாள் பைசாகி உள்ளிட்ட பெயர்களிலும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்படும் இந்த விழாக்கள் நமது பன்முக கலாச்சார பாரம்பரியத்தின் துடிப்பான வெளிப்பாடுகள் என கூறியுள்ளார். ஒற்றுமை, நல்லிணக்கம் மற்றும் சகோதரத்துவத்தை இந்த பண்டிகைகள் மேம்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ள குடியரசுத் தலைவர், சமூக நல்லிணக்கத்தின் அடையாளங்களாக திகழும் இந்த பண்டிகைகள் நமது வாழ்விற்கு புதிய சக்தியையும் உற்சாகத்தையும் அளிப்பதாகவும் தெரிவித்தார். பிரதமர் narendramodi தமது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அறுவடையுடன் நெருங்கிய தொடர்புடைய இந்த வலிமையான பண்டிகைகள் மக்களின் வாழ்வில் வளம் மற்றும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தட்டும் என்று கூறியுள்ளார். மேலும் இந்த பண்டிகை நமது வண்ணமயமான பாரம்பரியம் மற்றும் ஒற்றுமை உணர்வை வெளிப்படுத்துவதாகவும் பிரதமர் கூறினார். குடும்ப அரசியல் செய்யும் கட்சிகளிடையே நாடு முழுவதும் உள்ள மக்கள் எனது குடும்பம் என்று பிரதமர் narendramodi கூறுவதுடன் அவர்களது மேம்பாட்டிற்கான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் என்று பாஜக மூத்த தலைவரும் மத்திய நிதியமைச்சருமான நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளரான மத்திய அமைச்சர் எல் முருகனை ஆதரித்து திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பகுதியில் பிரச்சாரம் செய்த அவர், 100 நாள் வேலை திட்டத்தில் பங்கேற்கும் பெண்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுவினருடன் கலந்துரையாடினார். தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் பணிபுரிபவர்களுக்கு உரிய ஊதியம் கிடைப்பதில்லை என்றும் ஊதியம் வழங்க தாமதமாகிறது என்றும் பெண்கள் அமைச்சரிடம் புகார் தெரிவித்தனர். 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்த வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டனர். நாட்டில் வேலை வாய்ப்பின்மை, பணவீக்கம் ஆகியவை அதிகரித்ததுதான் 10 ஆண்டு கால பாஜக அரசின் சாதனை என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி கூறியுள்ளார். உத்தரகாண்ட் மாநிலம் ராம்நகர் பகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், பெட்ரோல், டீசல் மற்றும் சமையல் எரிவாயு சிலிண்டர் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை பெருமளவு உயர்ந்துவிட்டதாக குற்றம் சாட்டினார். மக்களவை தேர்தலுக்கான செயல் திட்டத்தை பாஜகவினர் அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்திய பிரியங்கா வத்ரா, வாக்காளர்கள் கடந்த 10 ஆண்டுகளில் தங்களது வாழ்க்கை தரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களின் அடிப்படையில் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
தேனி தொகுதியில் போட்டியிடும் டிடிவி தினகரனுக்கு எதிராக திமுகவும் அஇஅதிமுகவும் மறைமுகமாக கூட்டணி வைத்துள்ளன என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பங்களாமேடு பகுதியில் பிரச்சாரம் செய்த அவர், ஏழை மக்கள், பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் முக்கியத்துவம் அளித்து 10 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சியை பிரதமர் மோடி தந்துள்ளதாக கூறினார். இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்று கூறும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்றும் நிலை உள்ளதாக அவர் தெரிவித்தார். முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்த திமுக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அவர் குற்றம் சாட்டினார். மத்திய அரசின் திட்டங்களில் அதிகமாக பயன்பெறும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று கூறிய அண்ணாமலை, மத்திய அரசு 10,76,000 கோடி அளவிற்கு நலத்திட்டங்களை வாரி வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். பெரு நாட்டில் கடந்த ஆண்டை காட்டிலும் தற்போது 3 மடங்கு டெங்கு உயிரிழப்புகள் அதிகரித்திருப்பதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்நாட்டு சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், சுமார் 13 வாரங்களாக டெங்கு காய்ச்சல் பரவல் அதிகரித்து வருவதாகவும் தற்போது உயிரிழப்புகளின் எண்ணிக்கை 117ஆக அதிகரித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் 33ஆக உயிரிழப்பு இருந்ததையும் சுட்டிக்காட்டியுள்ள சுகாதாரத்துறை, டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரித்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளது.